வணக்கம் பாசே, வணக்கம் பாசே.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நல்லா இருக்கு. வீட்டுல அப்பா நல்லா இருக்காங்க?
வந்தவரை நாங்க என்னைக்குமே வரவேற்போம். ஆனா எங்க இடத்துக்கு
நிச்சயமாக வந்தவரை அவன் வந்து நாடு அப்படிப்பட்ட நாடு, ஏமல் நாடு சிறப்பான ஒரு நாடு.
ஆனா அத்துமீறி வர்றதுனால அத்துமீறி வர்றதுனால இன்னைக்கு கொஞ்சம் கடும் கோபம்.
ஏன்
கடும் பனி எப்படி ரத்தாகி விட்டதோ அதனால இன்னைக்கு கடும் கோபம்.
அந்த பணி போகட்டும், நம்மளையே சரிவர செம்மையாக செய்ய வேண்டும்.
என்னைக்குமே செம்மையா செய்வேன்,
செய்வதை சரிவர செய்யணும்.
திருந்த செய்யணும்.
பணி போகட்டும், மணியை பத்தி என்ன இருக்கிறது?
சரி,
நமக்கு செய்கின்ற கடமையை சரிவர சிறந்த செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில பண்ணலாம் பெறலாம். சரி, என்ன தடுக்கக்கூடிய காரணம் என்ன? அவசியம் என்ன? தாங்கள் யாரு?
இந்த இடத்துக்கு நீங்க என்னைய அத்துமீறி உள்ள போறதுக்கு தைரியம் என்னவோன்னு கேட்டேன்.
ஏன் நீங்க என்ன பெரிய கொடுக்கும்?
அப்ப நீங்க பெரிய அப்பா டக்கர
இந்த சவுடாது சட்டம்
அப்ப கார் வச்சிருந்தா பெரிய ஆள் இல்லை இங்க.
எது? என்ன
ஏய், அது ஓட்டக்காரு முப்பது ரூபாய்.
ஆமா, அதான் உண்மை. இப்பதான் வாங்கினது மூன்று மூன்று ரூபாய்க்கு வாங்கினது. அதை போய் சொல்ல வேண்டியது, அதெல்லாம் சொல்ல முடியுமா ஐயா? அதெல்லாம் நிலையானதல்ல செல்வம்.
சரி,
இன்று வரும் நாளை சென்று விடும். செல்வம் செல்வம் யார் யாருக்குமா நினைச்சு நிக்குமா? இன்னைக்கு உங்ககிட்ட நாளைக்கு என்கிட்ட. அது மாதிரி இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்த அந்த உண்டு.
தேவன் நன்று
இறைவன் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது.
எந்த இது. ஆமா,
நம்ம தடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா யாராலையும் கொடுக்க முடியாதுன்னா அந்த வகையில நான் யார் தெரியுமா? காவிய புகழ் உண்டு, கழுகு மாமலைக்கு சொந்தக்காரி. கழுகு மாமலை
என்ன
என்ன என்னய்யா ஆம்பளையா பிறந்தா சூடு சொன்னா மானம் ரோசா வெக்க இருக்கணும். இருக்கா உனக்கு?
எங்க நான் இன்ன வரையும் உங்களை தாங்க தேடி இருந்தேன்.
என்ன
ஏன் இந்த என் நெஞ்சில பாலை வந்துட்டியே.
அப்படியா?
ஆமா,
என்ன அப்படி ஒண்ணு என்ன பிரச்சனை?
நீங்க நினைக்க மாதிரி இல்ல, நீங்க வந்தாத்தே எனக்கு வாழ்க்கையே ஒளி வீசுன்னு நினைச்சேன், வந்துருச்சு.
நிச்சயமாக உண்டு. நான் போனா நிச்சயமாக வாழ்க்கை பிரகாசிக்கும் எல்லோருக்கும்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீங்க வந்த நோக்கம் எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா மாப்பிள்ளையா?
ஆமா
நான் எப்படி உனக்கு மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை, என் தங்கச்சிய நீங்க தூக்கிட்டு போறது நீங்க தானே?
போன வள்ளி, நான் வள்ளி தங்க அடங்க.
மாப்பிள்ளை வாங்க வாங்க, வீரத்தனை பிரச்சனை இல்லை.
சரி மாப்பிள்ள, உங்க தங்கச்ச நான் கூட்டிக்கிட்டு போகணும்.
இன்னொன்னு
கூட்டி விடுவீங்களா?
நீ நான் கூட்டியே விடுறேன், நீங்க கூட்டிட்டு போங்க. இன்னொன்னு உங்க தங்கச்சி ஒண்ணு இருக்கு, ஈடுவழி மாதிரி நீங்க விட்டு பாருங்க.
அப்படியா? எனக்கு புரியுதா? சரி, தாங்கள் விட்டுருவோம். நேராச்சு. போடுவா போடுவா
மான் தேடி வந்திருக்கிறாரே
மனத்தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம் பின்னாடிக்கு பேசுறீங்க ஐயா மச்சவனாரு உங்க பையன்.
ஐயா மச்சான் பண்ணாரு, அப்பா என்ன சொன்னாரு?
கிழக்கன் பாறைக்கு முன்னர் ரெண்ட மகமிட்டு அட்டப்பட்டு காரி பல்லவி கொண்ட காரி.
மனுஷனா பிறந்த மாப்பிள, மாப்பிள, மனுஷனா பிறந்தா சூடு சுரண வெக்க மான ரோசம் இருக்கணும்.
இது இது இருந்தா நம்ம நாடகத்துக்கு வருவோமா?
எவனாவது ஏன் இப்ப நாடகமா ரோசம் கட்ட நினைச்சியா?
அம்மா எத்தனை பேரு கூட்டத்துல வந்து ஓட்ட பொம்மனை பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம நாட்டுக்கு சாக வேணாம்.
அப்படி இல்ல, வர்றவங்க பல நோக்கத்துல வர்றாங்க. அவங்க பல நோக்கத்துல வரும்போது நம்மளுடைய நோக்கத்தை வந்து நம்மளும் எந்த நிலம்னா இல்ல, அதுக்காண்டி விட்டு போக முடியாது இல்லையா? அது நாடு பாத்துக்க ஒரு இருக்கணும். காரணம் அப்படின்னா இருக்கணும். நான் தவறு சொல்ல, ஏன் தெரியுமா? ஓ முன்னாட்டி கட்டி பிடிச்சி ஆடுனா தப்பு கிடையாது.
ஒரு விஷயம்
சரியா? சரியா? உன் முண்டாட்டி கட்டி பிடிச்சி ஆடுனா தப்பு இல்ல. ஏன் முண்டாட்டி உனக்கு தங்கச்சி தானே வேணும்? என் முண்டாட்டிய உனக்கு என்ன முறை வேணும்?
தங்கச்சி
அதானே நியாயம். என் முண்டாட்டியை கட்டி பிடிச்சி ஆடுங்க உனக்கு வெக்கம் இல்ல? ரோசம் இருக்கா முதல்ல? இல்லையா?
மாப்பிள்ள
இல்லையா?
மாப்பிள்ள மாப்பிள்ள
இல்லையா? என் முண்டாட்டி கட்டி பிடிக்க நீ மட்டும் கட்டி பிடிக்கும், உன் தங்கச்சி கட்டி சரியா? டேய்
மாப்பிள்ள சொல்றேன்
விடுங்கடா. டேய் நீ விடுறா. ஐயா
இல்ல
வா, வீட்டுக்கு போயிடுவோம். பக்கம் தான் கார்ல இருக்கு, வா போயிடுவோம்.
கூட்டிட்டு போங்க. குடும்பம் மயில கூட வேண்டாம்.
ஏண்டா உன் தங்க டேய் என்னடா உன் தங்கச்சி கட்டி பிடிச்சு ஆடுறேன்னு?
ஐயோ என் கா
உன் என் முண்டாட்டி கட்டி பிடிச்சு நான் ஆடாம நீ ஆட முடியும்?
ஏன் மாப்பிள்ள வீடு வீடு குசு தறிக்க கத்துற?
சந்தம் இல்லாதவே சபைக்கு வரக்கூடாது.
எங்க யாரு
அங்கம் இல்லாதவே Nanthavanam நெருங்கி திறந்த மாதிரி இருக்கிறது.
இந்த பிள்ளை முக்கு உன் முக்கு மாதிரி பொட்டப்பா இருக்கா? யாருன்னு இருக்கிறதா?
என் முண்டாட்டி டேய் உனக்கு தங்கச்சி வேணும், எனக்கு முண்டாட்டி இல்ல.
உன் தங்கச்சி மாப்பிள்ள. அண்ணே ஐயோ உமக்கு தங்கச்சி, எனக்கு பொண்டாட்டி.
அப்ப இது வள்ளி.
வள்ளி இது இல்ல, உன் தங்கச்சி.
பிறகு ஏன் தங்கச்சியா?
ஆமா, வளர்த்த லட்சணத்தை பாரு, இன்னும் ஈரி ஒளி மாதிரி.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாய்.
அண்ணன் வாய வைப்பார்.
உண்மையில பாராட்டலாம்ல. ராஜபாட்டு என்ன சுதியில பாடுறாங்களோ, நிறைய பேர் தடுமாறுறாங்க.
இல்ல மாப்பிள்ள, இப்படி ஏத்தும் போதே என்னைய கொட்டையை தள்ள போறேன்னு நினைக்கிறேன். காலையில மாப்பிள்ள ஏறி அடிக்க முடியல காலையில.
இருக்கா? சரி
நீ நீ ஆளை கழுவி பக்கத்துல
சரி, உன் தங்கையை பார்க்க வேண்டுமே, அழைத்து வாருங்கள் பார்ப்போம்.
அழைத்தறேன் மாப்பிள்ள. தங்கச்சி
ஜல் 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 என்று சலங்கை ஒளி.
காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு.
கையில் உள்ளதை கொடியம்மார்.
காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். கையில் எதுவும் இல்லை என்று கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். ஜல் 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 எனும் சல சல சலவென சார். அவன் தான் திருடன், அவன் தான் திருடன் என்றிருந்தேன். அவனை நானே அவனை நானே திருடிவிட்டு முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஜல் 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 எனும் சல சல சலவென சாலைகளே, ஜல் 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 இள காலைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
எப்ப உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு இன்னமும் சத்து கட்டு போகல,
வேகமாக வண்டி வந்துருச்சு.
இவ்வளவு டெம்பரா இருக்கு எப்படி?
மச்சான் அந்த பிள்ளை.
ஓ, எனக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் கீழே
அண்ணே வெக்கம் இல்லாம சிரிச்சுக்க.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஏடா வாடாகிட்டே விட்டு போல. அண்ணே
அதெல்லாம் பார்த்தா உயிர் வாழ முடியுமா? சாப்பாடு சங்க முக்கியமா?
அண்ணே, மயிர் நீக்கி உயிர் வாழா கருமரிமான் பரம்பரை, கக்கரிமான் பரம்பரை. சரி, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க? ஏன் வாழ வய வரிசையில எதுக்கு நான் கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு இவரு பழனி பாபா வந்திருக்காரு.
என்னது?
ஆமாப்பா, பழனிக்கு சொந்தக்காரர் இல்லையா?
பழனி கசடத பரங்க எழுத்து சொல் பொருள் யா
ஆஹ், பழனிதான். எங்க எம்மன வள்ளினா தெரியும், என் வள்ளினா மெல்லினா இடை
இடை வள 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 அப்படி சொல்றா தன்ராஜா புக்கா. எனக்காக வந்திருக்காரு கேளுங்க.
கேளியா எதுக்காக வந்திருக்காருன்னு?
கேளு.
தன்ராஜ்ல வீரத்தேவன்.
அட சரி சொல்லுகிட்டு.
எதுக்கு மாப்பிள்ள?
அண்ணே வந்திருக்க.
ஏய் என்னையா ஆச்சு? ஏய் என்னமோ இருந்த மாதிரி நடி.
அண்ணே
யாயா பாருங்க.
ஏன் நீங்க பார்க்க மாட்டீங்களோ? ஏன் தங்கச்சி அவனை கிடைச்சா? ஏன் உன் தங்கச்சி நீங்க பார்க்க சொல்லிட்டேன்னு
அடியில குத்துனா அடியில குத்துனா குனிஞ்சு நான் எப்படியா பார்க்க முடியும்?
அண்ணே என்ன விஷயம்?
அடி சொல்லியா பார்த்துட்டு இருக்கிறேன்.
வந்தா திருப்பி சொல்லு.
அடிச்சா தெரிச்சிரும். அதை பார்த்துக்கிருங்க.
ஒரே அடியில தெரிச்சல் தேடிக்கிட்டு செஞ்சாலும் கிடைக்க கூடாது.
மண்ணை பிடிக்க வந்துட்டாங்க
மான் எங்க இருக்கா?
இங்கதான் இருக்கு.
இந்த பிள்ளை என்ன நானா பாக்குது காலையில?
தெரியல. அது காலையில மானு இங்கதான் இருக்கா?
மான் எங்க இருக்கா?
அதுதான்
டேய் அங்க இல்ல, இங்கதான் இருக்குன்னு சொல்லியா?
குட்டுக்குள்ளியா இருக்கு.
அண்ணே இங்க இல்லன்னு சொல்றீங்களா? கால்ல போடவா?
இல்லப்பா
டேய் அடிச்சுன்னு வச்சுக்க அப்படியே.
ஐயா, நான் உங்க உங்க ரெண்டு
ஏய் இங்க இல்லன்னு சொல்லாம திருப்பி திருப்பி பேசிக்கிட்டா சொல்ல சொல்லுங்கல்ல.
உங்க ரெண்டு
இல்லன்னு சொல்லி
உங்க ரெண்டு பேருக்கும் துவைய நான் தானே.
ஏய் அப்ப நாங்க என்ன
அப்ப என்னை அம்மியில வச்சு அரைக்கிறீங்களே லேகா
என்ன அதுக்கு எவ்வளவு நைவா சொல்லிக்கிருக்க?
கருப்பார் கரைத்தால்
கல்லும் கரையும்.
எறும்பு ஊற
இது பாறையும் தெரியும். ஆனா என்னைய வச்சு எப்படி வசனம் பேசுறீங்க சூப்பரா?
ஊரமுள்ளே ஊட்டி வளர்த்தா
தாம்புல தன்னால வளர உங்க ரெண்டு பேருக்கும் நாடக சம்பளம் கொடுக்கறது பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்ல.
எந்திரிக்கவே முடியாதா?
ஆறு
எந்திரிக்கவே முடியாதா ஒருத்தனுக்கு?
பதினாறு கொண்டாடி கேட்குது
வந்தவருக்கு வரவேற்பு கொடுக்கணும்.
கொடுத்தோம்னா
நான் கொடுக்கவா? அண்ணா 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 வாய வாய இப்படி வாய இப்படி வாய் இப்படின்னு நான் வரவேற்பு கொடுக்குறேன். நான் சரியா கொடுக்குறேன்னா நீ பாக்குறியா?
நெகத்தை பிச்சு போடாத.
ஏனே புதுசா இருக்காப்புல அந்த பையன் வந்திருக்கா.
உன் கை ரொம்ப ரப்பா வச்சிருக்கேன், எனக்கு தெரியும்.
உண்மையிலேயே பாராட்டுறாங்க உங்களை. ஏன்னா சந்திக்கிறேன்னு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஆமாங்க,
கண்டிப்பா
ஏன்னா ஒரு மனுஷன் வந்து இப்ப கூட்டத்துல ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. ஆயிரம் பேரும் ஆயிரம் நிலைமைகள், ஒவ்வொரு மனுஷனுடைய ஒரு நிலைமைகள் வேறு.
ஆமா
நம்ம எல்லாம் இங்கே வேஷம் போட்ட உடனே இந்த இதோட நிக்கிறோம்.
ஆமா, அதோட களைச்சு
உள்ள போயாச்சுன்னா என்ன கவலையோ என்ன பிரச்சனையோ அப்படிங்கிறது இல்லையா?
அந்த கவலை வந்துடும். அண்ணே உனக்கு அப்படி கரெக்டா இருக்கும்.
ஏத்தப்பா.
மக்களை மகிழ்ப்பது நம்முடைய கடமை. நம்மளுக்கு ஆயிரம் பிரச்சனை, நான் பிரச்சனை இங்க காட்ட முடியுமா?
ஆமா,
காட்ட முடியாது. சிரிக்க வைக்கணும். தீயினால் சுட்டவன் உள்ளாறு மாறாதே.
நாவினால் சுத்த வடுங்க.
ஒரு மனுஷனை அழுக வைக்கல சீக்கிரமாக சிரிக்க போது அதுல ரொம்ப கடிச்சா கஷ்டம்.
ரொம்ப
அதுல நீங்க காரைக்குடி சங்கத்துல ஒரு சிறப்பு மிக்க ஒரு கலைஞர், நான் ஏத்துக்கிற ஒரு நடிகர்.
ஆமா,
ஒன்னா நம்பரு
ஏன்னா என்னது
பொம்பளை பொறுக்கின்னு சொல்லு, பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுவேன்.
நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று.
இருந்தா கூட பொம்பளை பொறுக்க முடியும்.
சரிண்ணே சரி பொம்பளை இல்லை
பொம்பளை முன்னாலும் கொஞ்சம் பொம்பளை.
ஒவ்வொரு சங்கத்திலையும் அப்ப ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒரு ஆளு பேர் வாங்கி கொடுத்து போயிட்டாங்க.
இல்ல பேசுறாருல
ஆமா ஆமா, ஆஹா, பெரிய சாம்பவான்.
இப்ப pudukkottai க்கு எங்க அண்ணன் கே ஆர் இளையராஜா ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஜாம்பவான். அவரெல்லாம் வெளியில வந்தாருன்னா மீண்டும் வருவாராங்கிற மாதிரி வச்சுட்டு தனக்கு புகழ புகழ வச்சுட்டு இங்க இருக்காரு பாரு.
ஆமா ஆமா ஆமா, அவரு போயிட்டார்.
அடுத்து மதுரைக்கு ஒருத்தர் இருந்தாரு, ரவிகாந்த் ஒருத்தர்.
ஆஹா, ஐயோ, ஆத்தாடி ஆளு கச்சட்ட.
அவர் ஒரு சிறந்த கலைஞர். வெளியில வந்தாருன்னா அப்படி சிரிப்பாங்க மக்கள். ஆள் இப்படித்தான் இருப்பாரு, வேடத்துக்கு தகுந்த போல அப்படி மாதிரி செய்வார்.
ஆமா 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 ஆமா,
அப்படி அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த காவல்காரர். ஆனா அவரு தனக்கென்று ஒரு புகழை வைத்து விட்டு
அவரு செத்துட்டார்.
அடுத்து காரைக்குடியில ஒருத்தர் இருந்தார்.
ஆமா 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 ஆமா
குறுகிய காலத்துல வந்தார், நல்ல பேர் வாங்கினாரு. முகில் தகத்துல பிறந்து சக்தி ராஜான்னு நம்ம பகுதியில ஆடாத மேடை கிடையாது.
ஆமா ஆமா,
சிறப்பு மிக்க ஒரு கலைஞர். சீக்கிரமா வந்தாரு. வந்துட்டு அவருக்குன்னு ஒரு புகழை வச்சுட்டு என்னாச்சு, போயிட்டாரு.
அவரும் போயிட்டார், அவரும் போயிட்டார்.
அடுத்து அடுத்து நீங்க என்ன இருக்கிறீங்க இப்ப?
சிரிப்பு காட்டுறது, சிரிப்பு காட்டுறது என்ன மாப்பிள்ள,
அண்ணே விடுனே, நாய்க்கு வேலை இல்ல, குத்த வைக்க நேரம் இல்ல.
என்ன மாப்பிள்ள
நீ என்ன என்னண்ணே?
மாமா இங்க பாரு, சண்முக பாரு, ரெண்டு நாளா இருக்கிறான்.
ஐயோ எப்பா விளையாட்டு கூட மேடையில இப்படி சொல்லாதீங்க. ஏற்கனவே இந்த பிள்ளை ராதா சொல்லி இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கு. உன்னை கொண்டே வைக்காம போக மாட்டேன்.
ஏப்பா ஏன் மேல பிறப்பு
அதுக்குதானே
சொல்லு. அது ஹரிச்சந்திரா நாளை கழிச்சு அது எப்ப இல்ல.
என் மாப்பிள்ள இத்தனை நாள் எங்க இருந்த?
என்ன?
மேல பட்டதே. வருக வருக.